10-12 தொகுதி நின்ற விசிகாட்ட வந்து 6 தொகுதி கொடுக்குறீங்கல்ல, 15 தொகுதி நின்ற சிபிஎம்கிட்ட இருந்து 9 தொகுதியை பிடிங்கி 6 தொகுதியை நிற்க வச்சிங்கல்ல. எடப்பாடி வீழ்த்ததுன்னா அதிமுக தோக்கடிக்கிறது தானே, திமுக வாழ வைக்கிறது தானே. இதுதான் புரட்சி தலைவி புரட்சி தலைவருடைய லட்சியமா? நான் உருட்டு உருட்டுறாங்கப்பா. அங்கே பெரிய அவமானங்கள் எடப்பாடிட்ட இதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்தார். இங்கே வாழையில மண் தட்டு கள்ளிப்பாத்து கதை தான் நடக்கும். 1000 ஆச்சரியங்கள் இருக்கட்டும், நீ தானே தோள் மேலே கை போட்டு அவங்க வந்து அவ்வளோலாம் பேசி இது பண்ணலாம். உனக்கு தெரியாதாடா அவங்க உன் கார் முன்னாடி நிற்கிறாங்கன்னா இங்கே வாமான்னு சொல்லிட்டு கதவை கண்ணாடி இறக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதிமுக பாஜக விஜயை விமர்சிக்க வேணாம்னு முடிவுக்கு காரணமே பேச்சுவார்த்தை போய்கிட்டான். டிடிவி யாருக்கு என்ன பரம்பரை அதிமுக தானே? சசிகலாவுடைய தங்கச்சி பையன் அவர் உள்ளே வந்தார். நீ உக்காந்துட்டு அவர் அம்மாவுடைய கொள்கை.
Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியல் நிகழ்வு பற்றி பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்லீஃப் அவர்கள். சார் வணக்கம். தேர்தல் பொறுப்பாளராக பதவியேற்றதுக்கு பிறகு பியூஷ் கோயல் அவர்கள் முதல் முறையாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. நேற்று எடப்பாடி அவரும் பல விஷயங்கள் வந்து பேசினதாக சொல்லப்படுது. தொகுதி பேரங்கள், விஜய் பற்றி தாக்கக்கூடாதுன்னு பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. பிஜேபி வந்து இந்த டைம் ஒரு 30 தொகுதி கேட்குறாங்க. போன டைம் 20 தொகுதிக்கு நின்னாங்க, இந்த டைம் 30 தொகுதி கேட்குறாங்க. இது வந்து எப்படி விமர்சனம் பண்ணுறாங்கன்னா, கேட்குறதில்ல பிடுங்குறாங்க பிஜேபி அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனம் வருது. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நீங்கள் பிடுங்குறீங்களா? 10-12 தொகுதி நின்ற விசிகாட்ட வந்து 6 தொகுதி கொடுக்குறீங்கல்ல, 15 தொகுதி நின்ற சிபிஎம்கிட்ட இருந்து 9 தொகுதியை பிடிங்கி 6 தொகுதியை நிற்க வச்சிங்கல்ல, 60 தொகுதிகள் நின்ற காங்கிரஸ்ட்ட இருந்து 35 தொகுதியை பிடிக்கிட்டு 25 தொகுதியில் நிற்க வச்சிங்கல்ல. அதுக்கு பேர் தான் என்னது? அடிமைத்தனம் தானே. எல்லாரையும் 6 சீட்டு நிற்க வச்சு காங்கிரஸ் 25ல் கொண்டு வந்து நிற்க வச்சு பேர் மாதிரி கபலீகரம் தானே. ஆனால் அதை வந்து அவங்க அந்த காலத்தில் பெண்களை சொல்லுவாங்க, பெண்ணடிமைத்தனத்தை கூட சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாங்க. மணாவார் காலில் ஏற்றி காலை தொட்டு கும்பிட்றது, என்ன அடித்தாலும் கண்டவன் கண்டதே இது, கணவனை கண் கண்ட தெய்வம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் கணவன்றதான். அப்போ அந்த மாதிரிலாம் இருந்த காலம் மாதிரி இவங்க தோழமை கட்சி போய் இருக்காங்களா இல்லையா? ஆனால் இங்கே கூட்டணி ரொம்ப பிரச்சனையான பிறகு சேர்றாங்க. மொதல் கண்டிஷன் அண்ணாமலை தூக்குங்கன்றாங்க. தூக்குனாங்களா இல்லையா? போன 2021 அவ்வளோ பெரிய பிரச்சனை, பிஜேபி கூட அன்னைக்கு தான் அடிமை அது இதெல்லாம் சொன்னாங்க. அன்னைக்கே 90 சீட்டு கேட்டாங்க. எல்முருகன் நம்ம தலைவர் அவர் என்ன சொன்னார்னா, யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்பது நாம தான் முடிவு செய்வோம். அப்போ நீ பியூஷ் கோயல் தான் சொல்கிறார், தமிழகத்தில் என்டிஏ கூட்டணிக்கு தலைமை தாங்கி நாளை ஆட்சி அமைக்க போகின்ற அதிமுக கட்சியுடன் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறோம் எப்படி சொல்கிறார். அன்னைக்கு நானும் தான் முடிவு செய்வோம். இவ்வளோ ஒரு கெத்தாக இருந்து 90 சீட்டு கேட்டார், 20 சீட்டில் கொண்டு வந்து பார்த்தார். என்ன இல்லையா? அப்போது இப்போ ரெண்டாவது ஸ்டாண்ட் அப்போ அண்ணாமலை தூக்குன்னாங்க. டிடிவி ஓபிஎஸ் நாங்கள் எங்கள் பிரச்சனை நாங்கள் பார்த்துக்கிறோம். இன்ன வரைக்கும் அது பிரச்சனை வந்துச்சு. அதனால் யார் யாரை நரேட்டிவ் என்ன செட் பண்ணாலும் நடைமுறை என்பது வேறு. நீங்கள் சொன்ன மாதிரி 30 சீட்டு கேட்க 40 சீட் கேட்டால் 40 சீட்டுக்காக கேட்டிருக்காங்க. 30 கிடைச்சா ஓகே லெவலுக்கு பாஜக.
ஆனால் இங்கே 23 தான் தருவோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க.
25 வரைக்கும் வந்து நிற்கிறாங்க. 25ல் வந்து நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். கலைஞர் ஒரு வேலை பண்ணுவார், ரொம்ப முரலை பிடிச்சி 15 சீட்டு 20 சீட்லாம் ஓகேன்னு கொடுத்துருவார். தொகுதியில் காலி பண்ணுவார். எப்படின்னா 5 தொகுதி மட்டும் கேட்ட கட்சி ஜெயிக்கிற மாதிரி ஒதுக்கிட்டு 15 தொகுதி அதிமுக டஃப்பாகிற இடத்துல கொடுத்துருவார். அப்போ நீ என்ன பண்ணா 20 தொகுதி வாங்கினாலும் 5 தான் ஜெயிக்க முடியும். கம்யூனிஸ்டுகளை வளர விடாமல் பார்த்து கொண்டே, அதான் இந்த டெக்னிக். அப்போது நீங்கள் 20 10 கொடுத்தாலும் 10 நல்ல தொகுதியாக கொடுத்தா 10 10ல் ஒரு 8 9 ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் அதுதான் வெற்றி. அப்போ அந்த மாதிரி வரும்பொழுது இவங்க என்ன கேட்குறாங்கன்னா 25 தொகுதிகள் கூட ஓகே, ஆனால் நாங்கள் எங்களுக்கான தொகுதியை நல்ல தொகுதியை ஒதுக்குங்க, ஜெயிக்கிற மாதிரி கொடுங்க, நாங்கள் டபுள் டிஜிட்டில் வர விரும்புகிறோம். அவரும் என்ன சொல்லியிருக்காரு, உங்களுடைய கோரிக்கை நியாயமானது, எங்களோடு நீங்கள் பயணம் செய்வீங்க, நீங்கள் இருந்தால்தான் எங்களுக்கும் லாபம். இப்போ அவங்க 5 ஜெயிச்சு மற்ற அந்த 15 வந்து டிஎம்கே ஜெயிச்சா சட்டசபையில் பிரச்சனை வரும்போது அவங்களுக்கு தான் நஷ்டம். அதே 20 பேர் பாஜக இருந்தால் ஏடிஎம்கே லாபம் தானே. அதனால் அதை நாங்களும் மனதில் வச்சுக்கிட்டு தான் தொகுதி ஒதுக்குவோம் அப்படின்னு 25 தொகுதிகள் வரைக்கும் அதிமுக கொடுப்பதாக உறுதி. பாமகவுக்கு ஒரு 20 தொகுதி கிடைக்கும், தேமுதிகவுக்கு ஒரு 5-6 தொகுதிகள் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் வந்து உதவி இது ரெட்டை எலெக்ஷன்.
அதெல்லாம் வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா கூட்டணியில்?
நீங்கள் ஜனவரிக்கு மேலே தாங்க, ஜனவரி வரைக்குமே இருப்பாங்க. ஆனால் டிமாண்டுங்க.
கடைசியாக கேட்டோம்னா தான் டிமாண்ட் அதிகமாகங்கிறதுனால
இழுக்க இழுக்க இன்பம், ஒரு மாதிரி இழுக்க இழுக்க வருமானம். அதனால் ரெட்டை சின்னத்தில் நிற்க வைப்பாங்க. இன்னும் பிற வசதிகள்லாம் பேசி தான் உள்ளே வருவாங்க. இதுதானே அவங்களுக்கான நேரம். அதுக்கப்புறம் எங்கே கண்டுக்குவாங்க. அது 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 இதனால இந்த கூட்டணி இப்படி இறுதியாகுது. இதில் அமமுகவுக்கு 6 தொகுதிகள், ஓபிஎஸ்க்கு 3 தொகுதிகளை நம்ம
அது நேற்று கூட பேசியிருக்காங்க, அவங்கள கூப்பிட்டுக்கலாம் டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே.
இப்போ வரைக்கும் பாஜக இவங்களை அடித்து நோட்டு முள்ள இழுத்துருவாங்கலாம் நம்புது. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, ஓபிஎஸ் நான் எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவதே என் லட்சியம், புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் புரட்சித் தலைவர் அவருடையும் கொண்ட அந்த லட்சியத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம். எது அதிமுக தோற்கடிக்கிறதா?
எடப்பாடியை வீழ்த்துறதுன்னா அதிமுக தோக்கடிக்கிறது தானே, திமுக வாழ வைக்கிறது தானே.
ம்.
இதுதான் புரட்சி தலைவி புரட்சி தலைவருடைய லட்சியமா? நான் உருட்டு உருட்டுறாங்கப்பா. அப்போ இவர் வந்து டிடிவி இன்னும் குழந்தை கல்யாணமே நடக்கலை, அதுக்குள்ளே குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க. குழந்தைக்கு பேர் வைக்க தான் செய்வாங்க. இப்போ ஆரம்பித்தாதான் அந்த டைமில் அவங்க நெருங்கும். சில பேர் காதலிக்கும் போதே நம்ம குழந்தை பிறந்தா என்ன பேர் வைக்கலான்னு கூட பண்ணுவாங்க.
ம்.
அதனால் அதெல்லாம் தப்பு கிடையாது. இந்த திமிருத்தனம் வந்துட்டு பாருங்க. நாங்கள் வந்து அவரும் தான் சொல்கிறாரு, நாங்கள் புரட்சி தலைவரை நான் வந்து குடும்ப தலைவராக, அவருடைய சேவகனாக, அவர் வழிகாட்டியாக, பாதுகாவலனாக, வழிகாட்டி சொன்னேன், வேறு ஏதோ ஒரு வார்த்தை சொன்னேன், இந்த மாதிரிலாம் நான் வந்து இருந்தேன் அப்படின்னு. நீங்கள் இதெல்லாம் எப்படி இருந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியும். சசிகலா என்கிற ஒரு கேரக்டர் இல்லைன்னா அவங்கள உள்ளே விட்டுருக்க மாட்டாங்க. அன்றைக்கி நாங்கள் தான் பாதுகாவலராக இருந்தோம், உறவினர் இல்லை, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண ஆட்டம் தானே 96ல் ஆட்சியே போச்சு. இந்த மன்னார்குடி அப்படின்ற இதை வச்சுக்கிட்டு தானே ஜனங்க அப்படி வெறுத்தாங்க. அதுக்கப்புறம் தானே ஜெயலலிதா எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டு நான் வேறு அதிமுக, நான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மாதிரி கொண்டு போனதுனால தானே அவங்களால அடுத்தடுத்து வெற்றி பெற முடிஞ்சது. அதனால் இன்றைக்கி அந்த கெட்ட பேருக்கு இவ்வளோ சம்மத்துக்கு இவரும் ஒரு காரணம் இல்லை. இவர் ஒதுக்கியே வச்சுட்டாங்கல்ல. என்னமோ யோகியர் பேசுகிறார் இன்றைக்கி, புரட்சித் தலைவருடைய கொள்கையை நிறைவேற்றுறது இயக்கமாக அமமுகக்குன்னு பேசுகிறாரு. அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க கிட்டே சேரலையே. அவங்க இறந்த அப்புறம் தானே மறுபடியும் வர்றீங்க. அப்போவும் நீங்கள் உங்கள் சித்தியுடைய அந்த தயவால் தான் நீங்கள் துணை பொதுச் செயலர் ஆக்கப்படுறீங்க. கிட்டத்தட்ட வாரிசு தானே இவர். திமுக வாரிசு கட்சின்னு பேசுவாங்க. ஆனால் வாரிசே இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கிறது தான் இன்றைக்கி அதிமுக இதாகும். அப்போ இவர்கள் ரெண்டு பேருக்குமே வேறு ஏதோ டிமாண்ட் இருக்குது, டிஎம்கேவுடைய அசைன்மெண்ட் இருக்கும், ஏதோ ஒன்று இருக்குது. இல்லை கடுமையான தனிப்பட்ட வெறுப்பு. இப்போ சசிகலா அவர்கள் சொன்ன மாதிரி செங்கோட்டையனுக்கு என்ன பிரச்சனை, தூண்டி துருவி பாருங்கள், ஒன்றுமே இருக்காது. எடப்பாடி பழனிசாமி மேலே எனக்கு கோவம். நேற்று கூட என்கிட்ட ஒரு நண்பர் பேசினார், அவமானங்கள் இதெல்லாம்.
ம்.
அவமானங்கள் எந்த காலத்தில் இல்லை, யாருக்கு இல்லை, எல்லாருக்கும் எல்லா கட்சியிலையும் இருக்க தான் செய்யும். ஜெயலலிதா உன்னை ஒதுக்கியே வச்சுருந்தாங்கல்ல 2012க்கு அப்புறம் உன்னை ஓரம் கட்டி உன்னை கிட்டே சேர்க்கலையா? அப்போது அதிமுக தானே இருந்தா, வெளியே போக வேண்டியதுதானே, அப்போ ஏன் போகல? அதோடவா எடப்பாடி உனக்கு பண்ணிட்டேன்.
ஆனால் டிவிகேல போனவன் பொறுப்பு கொடுக்குறாங்க, முன்னணியில் நிற்க வச்சு பேச வைக்கிறாங்கன்ட்டு பல ஒரு கௌரவப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கு.
போக போக தானே தெரியும்.
ம்.
ராமதாஸ் ஐயா பாட்டினாக்குல போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும். அது மாதிரி வரும்போது நல்லா தான் கூப்பிடுவாங்க மாலை போட்டு. இந்த ஒரு படத்தில் இதில் தசாவதாரத்தில் கமல்ஹாசன் சொல்லுவார், அவனுக்கு இந்த சந்திர மாலை போட்டு அந்த இது இளநீல ஸ்டாப் போட்டு கொடுத்து நிற்க வை வரேன் அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. போக போக அங்கே புஷியுடைய ஆதிக்கம் தான் வெயிட்டு, வேறு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கும் ஆதவ அர்ஜுனா இணையும் போது என்னென்ன சொன்னாங்க, இன்றைக்கி தான் பண்ண முடியுது ஆதவ அர்ஜுனா? அருண்ராஜ் ஏதாவது பண்ண முடியுதா? சிடி எல்லாம் புஷி தான். நேற்று ஒருத்தட்டு பேசிகிட்டு இருக்கிறேன், சொல்கிறார், சார் விஜயே நினச்சாலும் அந்த கட்சியை ஒன்றும் பண்ண முடியாது சார். கட்சினா புஸ்ஸிகிட்ட தான் சார் இருக்குது. மாவட்ட செயலாளர் எல்லாம் புஸ்ஸி தான். நீங்கள் வேறு ஏதாவது பொறுப்பு கூட போட்டுக்கோங்க. கட்சினா மாவட்ட செயலாளர் தான், அது புஸ்ஸி தான். புஸ்ஸிக்கிட்ட ஒரு கட்டுப்பாடு இருக்குது சார், பயம் இருக்குது சார் எல்லாருக்குமே.
ஆனால் புஷியே சமீப காலத்தில் பயந்த மாதிரி ஒரு ஃபேஸில் யாரோ புதுசாக வந்துட்டாங்க, செங்கோட்டையன் வந்துட்டாங்க, ஒரு பீதி தெரிகிற மாதிரி இருக்கே மூஞ்சியில்.
எல்லாம் நடிப்பு. இந்த மாமியார்கிட்ட பொது வெளியில் மருமக அப்படி பயந்த மாதிரி நடிப்பான், அப்புறமா வச்சு செஞ்சு விடுவா, தனியாக கிடைக்கும். அந்த மாதிரி பொது வெளியில் நடிப்பு தனிப்பட்ட முறையில் ஆப் பண்ணுறோம். அதனால் அந்த கட்சியில் நீங்கள் யார் போனாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியே போனாலும் வந்த உடனே சந்தன மாலை, இளநீ, ஸ்ட்ரா, அதுக்கப்புறம் ஓரம் உட்காரு தான். அதனால் அதுதான் நடக்கும். இவருக்கு ஒரு மாப்பிள்ளை கதை ஒன்று சொல்லுவாங்க. கல்யாணம் ஆன உடனே மாப்பிள்ளையும் பொண்ணும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்களாம். அந்த பொண்ணு இந்த சாப்பாட்டில் மொச்சக்கொட்டை எப்படி அமுக்கும் போது அது அந்த கொட்டை மட்டும் வந்து இவர் சோத்தில் விழுந்துருப்பான். உடனே இவர் சுத்த கெட்டு போச்சு, காசிக்கு போய் இந்த பாவத்தை தொலைக்க போகிறேன்னு கிளம்பிட்டு வரான் மாப்பிள்ளை. பொண்ணு வீட்டிலலாம் அவ்வளோ கெஞ்சுவாங்களாம், அதெல்லாம் முடியாது, நான் காசிக்கு போயிட்டு தான் வருவேன் கிளம்பிட்டு வரேன். அந்த காலத்தில் போகிறவங்களாம் ஊரில் சோறு போடுவாங்க, காசிக்கு போகிறவங்களாம். அந்த மாதிரி ஒரு ஊருக்கு போனோம்னா சோறு சாப்பாடு உட்காந்து சாப்பிடுவாராம். வாழை இலையெல்லாம் பறித்து வாழை இலை வச்சு போட்டு சாப்பாடெலாம் போடுவாங்க. சாப்பிட்டு முடித்தோடனே இலையை எடுத்து அவங்க தானே எடுத்து இதில் போடுவாங்க. ஐயா எடுக்காதீங்க, என்ன கழுவி நாங்கள் இன்னொருத்தருக்கு யூஸ் பண்ணோம். என்னங்க சொல்கிறீங்க, நாங்கள் அப்படி தானே இந்த இலையை கழுவி கழுவி தான் மொச்சக்கொட்டைக்கு வந்தோம். இப்போ இலையே நம்ம இலை கிடையாது, இன்னொரு எச்சில் இலையில தான் நம்ம சாப்பிட்ருக்கோம். இந்த பாவத்தையும் சேர்த்தே கழிச்சிடுவோன்ட்டு அந்த அடுத்த ஊருக்கு போவாராம். அடுத்த ஊரில் போகணுன்னா மொதல் கண்டிஷனு எனக்கு வாழை இலையில் சோறு போடக்கூடாது.
ம்
அதுக்கு என்னங்க ஐயா, நாங்கள் எதாவது பதினாங்கன்னு தேடி ஒரு மண் தட்டை கொண்டு வந்து வச்சு மண் தட்டில் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடித்தோடனே அந்த மண் தட்டை தூக்கி அவர் எங்கேயோ இது பண்ண போகிறார். அது கேட்டால் அது சொல்லுவாங்க, இது எங்கள் தாத்தா சாப்பிட்டு இருந்த தட்டு, நாங்கள் பத்திரமா வச்சுருந்தோம், இலையில தான் சாப்பிடுவோம், நீங்கள் கேட்டதால மறுபடியும் அதை கொண்டு வந்தோம், இது வேறையா அப்படின்ட்டு இன்னொரு ஊருக்கு போவார். அங்கேயே சாப்பிட்டு மண் தட்டு இல்லை, வாழை இலை கிடையாது, இந்த செடியில் ஒரு இந்த இலை வரும் தெரியுமா, அந்த இலையை பறித்து கொண்டு வந்து அதில் தான் சோறு போடணுன்னு.
ம்
சார் ரைட்டுன்னு சாப்பிட்டுவாப்புல. அப்பா சுத்தமாக சாப்பிடணும் அந்த ஊரில்னு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு போடுறதுக்கு தாம்பூலம் தரீங்கன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. வெத்தலை பாக்கு போட்டு கள்ளிப்பாக்கு தெரியுதுல்ல, அதை எடுத்து கடிப்பார். கடிச்சோன்னே உடையும். அந்த அந்த அம்மா சொல்லும், நானும் எவ்வளோ நாளாக கடிச்சு பார்த்தேன் அந்த கள்ளிப்பாக்கு உடையவே இல்லை, நீங்கள் கடிச்சோடனே உடஞ்சிச்சு அப்படின்னு. புரியுதா?
புரியுது.
அதுக்கப்புறம் ஊருக்கே திரும்பிட்டு வரோம். போடா நாட்டில் இதெல்லாம் பார்த்தா நடக்கும் நடக்கும் அந்த மாதிரி கதை இவங்க கதை. அங்கே பெரிய அவமானங்கள் எடப்பாடிட்ட இதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்தார். இங்கே வாழை இலை, மண் தட்டு, கள்ளிப்பாக்கு கதை தான் நடக்கும். எல்லாருக்குமே சொல்கிறேன். அதனால் அந்த கட்சி ஒரு அமைப்பே கிடையாதுங்க. அஜிதா அவ்வளோ பெரிய ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு லேடி, Ajitha
நேற்று கூட விஜய் காருக்கு முன்னால் போய்
யாரை வந்து ஏற்றுற மாதிரி போகிறாங்க. ஒரு பெண் தலைவர், நீ பெண்ணுக்கு முன்னிடம் முதலிடம் அதுதான் பேசுகிறீங்களா? 1000 ஆச்சரியங்கள் இருக்கட்டும், நீ தானே தோள் மேலே கை போட்டு அவங்கள்ட்ட அவ்வளோலாம் பேசி இது பண்ண, உனக்கு தெரியாதாளா அவங்க? உன் கார் முன்னாடி நிற்கிறாங்கன்னா இங்கே வாமான்னு சொல்லிட்டு கதவை கண்ணாடி இறக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, உள்ளே ஆஃபீஸுக்கு வா பேசிக்கொண்டு போகணுன்னா அது தலைவனுக்கு அழகு. இல்லை நீ உள்ளே போயிட்டு ஆளை விட்டு அமுச்சு கூப்பிட்டு வச்சு 4 ஏறு ஏறுனா நீ இப்படி பண்ணால் நாளைக்கு 10 பேர் பண்ணுவான், என்ன பண்ணுற, உனக்கு என்ன பிரச்சனை என்கிட்ட பேசணுங்க. அந்த அம்மா பேசி பேசி முடியாதனால தான் காரம் மறிச்சுது, அது வேற கதை. அஜிதா எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் இருக்கிறதுல தூத்துக்குடி மாவட்டத்தில் டிவிகே அப்படின்னு போட்டால் அஜிதா தான். அந்த அளவுக்கு ஃபீல்டு ஒர்க். அவங்க அண்ணன் டிஎம்கேல இருக்கார், பின்ன இவர் கூட இருந்தவர் தான் பில்லா ஜெகன், அது ஒரு கொலை கேஸுனாகி திமுக இருக்கார். இந்த அம்மா இங்கே இருக்குது. இது ஒரே அவங்க தகுதியே தடையா, அவங்க தங்கச்சின்றதே தடையா? யாரும் விரும்பல. அந்த ஒரு கூட்டத்தில் கனிமொழி கனிமொழி கீதா ஜீவன் மினிஸ்டரு எங்கள் தூத்துக்குடியில் தெரியப்பட்டவங்க ஒரு கல்லூரி விழாவில் கலந்துக்கிறாங்க. அஜிதா வந்தால் மட்டும் அவ்வளோ கைத்தட்டான். இவங்க 4 பேருக்குமே கடுப்பாக இருக்குது. அஜிதா பேசும்போது அவ்வளோ ஆரவாரம் இருப்பான். அது முடிஞ்சு அந்த அம்மா போகும்போது எல்லாம் செல்ஃபி எடுக்க போயிட்டாங்க மாணவிகள்லாம்.
ஓ! ம்.
அவன் மினிஸ்டர் கூப்பிட்டது திட்டிருக்காங்க போலீஸ் ஆஃபீஸர்லாம், என்ன பண்ண அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லேடி, அதுக்கு பதவி கொடுப்பியா? யாருமே தெரியாத திமுகவோட லிங்கில் இருக்கிற ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டு வச்சுக்கிறாங்க. இதுதான் நிலமை. அதனால் அந்த கட்சி வந்து ஒரு ஒரு நெறிமுறைக்கு வரைமுறைக்குள்ளே வராத ஒரு கட்சி. இன்றைக்கி அந்த அம்மாவை நீங்கள் நடவடிக்கை எதோ எடுக்க போகிறாங்க. இதுதான். ஏன்னா உசியை பதைச்சிட்டாங்க. உசியை நீங்கள் பதைச்சிங்கன்னா விஜயே நினச்சா கூட அங்கே ஒன்றும் வாழ முடியாது. அதான் அந்த கட்சியுடைய நிலைமை. அதனால தான் செங்கோட்டையன் ஒரு மரியாதை இருக்கான்றான். இப்போ டிடிவி ஓபிஎஸ் இவங்களும் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால இந்த கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக போய்கிட்டு இருக்குது. அமித்ஷா வரப்போகிறாரு, வந்து இவங்களுக்கு என்ன நடக்க போகுது தெரியாது. இவங்க இருக்கிறாங்கன்னா போனாலும் ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் கிடையாது அதிமுக. அது பாதையில் அது போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அதிமுக ஜெயிக்க வைக்கிற வேலையை விஜய் பார்த்துக்குவார். ஒன்று என்டிஏல இணைஞ்சு பார்த்துக்குவார், இல்லாட்டி வெளியே இருந்து ஓட்டை பிரித்து பார்த்துக்குவார். இதான் நடக்கும்.
டிடிவி அவர்களை வந்து அம்மா ஒதுக்குனதா சொன்னீங்க. OPS வந்து அம்மாவாலேயே முதல்வர் ஆக்கப்பட்டவங்க. அவரை வந்து சேர்க்கறதுக்கு ஏன் தயக்கப்படுறாரு எடப்பாடி அவர்கள்?
அப்படின்னா நீங்கள் வந்து OPS ஏன் பிரிஞ்சார்ன்றது உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். OPS உங்களுக்கு ஜெயலலிதாவால் அவங்களுக்கு பிரச்சனை வந்தப்பெல்லாம் முதல்வராக்கப்பட்டு ஒழுங்காக இருந்தார், விசுவாசமாக இருந்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இயற்கையாகவே OPS தான் முதல்வர்னு வைக்கிறாங்க. ஜெயலலிதா இவங்க சசிகலா பொதுச் செயலாளர் இருக்காங்க. ஆனால் இவரை பிஜேபி கையில் எடுக்குது.
இவர் இந்த இதுக்கு எதிராக இயங்குறார். அது தெரிஞ்சு அவரை முதல்வர் பதவியில் வந்து சசிகலா நீக்கிறார். நீக்கினவுடனே இவர் போய் தர்ம யுத்தம் தொடங்குறார். தர்ம யுத்தம் தொடங்குனது ஏதோ இவர் தான் சொந்தமாக பண்ணுறாருன்னு பார்த்தா குருமூர்த்தி சொல்கிறாரு, நான் சொல்லி தான் அவர் பண்ணார், என்கிட்ட தான் ஆலோசனை கேட்டார். அப்போ இவர் எடுப்பார் கைப்பின்னு தெரிஞ்சுதா? ஒரு தலைவர் பெரிய தகுதி என்னையுமே ஓபிஎஸ் கிடையாது. ஏன்னா அவர் வந்து தலைவரே கிடையாது, கீழேருந்து வந்தவர் கிடையாது. திடீர்னு இதே மாதிரி தான் டிடிவி மாதிரி டிடிவிக்கு ஒர்க் பண்ணார், ஜெயலலிதாவுக்கு ஒர்க் பண்ணார். அந்த சமூகத்தை ஆள் இருந்தோன்னா சசிகலாக்கெல்லாம் பிடிச்சி போச்சு. அவர் ரொம்ப விசுவாசம் காட்டினாருன்னா கூட வச்சுக்கிட்டான். எடுத்தவொடனே எம்எல்ஏ அமைச்சர் இப்படி கொண்டு வந்தாங்க. அதனால தான் ஓபிஎஸ் ஃபேமஸ் ஆனார். மற்றவங்கள மாதிரி போராடி மேலே வந்தவர் கிடையாது. அப்போ ஓபிஎஸ் வந்து இந்த வேலையை பண்ணுறார். அதற்கு பிறகு சசிகலா டிடிவியை வெளியேற்றினோடனே இவங்களை வெளியேற்றினா தான் உள்ளே வருவேன்னு சொல்லிட்டு உள்ளே வராரு. பிஜேபி தான் அவரை திணிக்குது மேலேருந்து, ஒருங்கிணைப்பாளர் துணை முதல்வர். அஜெண்டா என்ன? அதிமுகவை நீ எவ்வளோ எவ்வளோ மேக்சிமம் கைப்பற்றி வர்றியோ நம்ம வந்து ஒரு கை கோத்துக்கலாம் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க நினைப்புக்கு இவர் ஒன்றுமே லாய்க்கல. ஏன்னா அவர் எந்த காலத்துலையும் செயல்பட மாட்டார், தனக்கு மட்டும் அப்படின்ற மாதிரி தான் சுயநலம். அதனால் ஒரு கட்டத்தில் இவரால் ஒன்றும் பண்ண முடியல, கட்சி கூட குழப்பம் ஏற்படுத்துகிறாரு. திமுக கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறாரு. அண்ணாமலை ஆப்ரேஷன்லாம் ஒர்க் பண்ணுறார். ஈரோடு எலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலில் அண்ணாமலை ஆதரவாக பண்ணுறார். இப்படிலாம் பண்ணவர் ஒரு சுயத்தன்மை இல்லாதவர் தானே. ஒரு தலைமை பண்பு இருக்கிறவர் அண்ணாமலை நேற்று வந்து ஆள், அவர் சொற்படி நம்ம இயங்குற மாதிரி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை. இன்னொன்று தனக்காக மட்டுமே யாரையும் இவர் வந்து யாருக்காகவும் உழைக்காதனால இவரால் ஏடிஎம்கேவை உடைக்க முடியல. அப்போது பொதுக்குழு வரும்பொழுது இவர் செல்லாகாசாகி போய் ஒரு 50 பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒரு 3-4 எம்எல்ஏவோட வெளியே போகிறார். இதுதான் பிரச்சனை. அவர் வந்து வெளியில் போயிட்டார். கட்சியை கடைசி வரைக்கும் பிரச்சனை பண்ணிவிட்டு இவர்கள் சான்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களே, அன்னைக்கு அவர்கிட்ட போய் பேசுகிறாங்க, பொருளாளராக இருங்க இல்லை துணை பொதுச் செயலாளராக இருங்க, இணைஞ்சு வேலை செய்வோம்னு கேட்குறாங்க. முடியவே முடியாது, சண்டை போட்டு போகிறாரு. பெரிய பிரச்சனை போட்டார், கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அதெல்லாம் எடுத்து கோர்ட்டு எல்லா கோர்ட்டுக்கும் போனார். ஐநா சபை மட்டும் தான் போனார். எல்லா கோர்ட்டுக்கும் போய் தோல்வி. அதிமுக பொதுக்குழு கரெக்டு, ஜெயிச்சது கரெக்டுன்னு சொல்லிடுறான். வேறு வழி இல்லாமல் தான் இன்றைக்கி ஒதுங்கி ஓரமாக இருக்கார். இதில் மீண்டும் அதிமுகவும் பாஜகவும் இணைஞ்ச பிறகு அது எங்கே பிரச்சனை, நீங்கள் யாரும் அவங்கள வந்து பார்க்குறதோ மற்றதோ வச்சுக்கூடாதுன்னு கண்டிஷன் போடுறான். அதுவும் அவன் ஏற்றுக்கிறான். இவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் இணைஞ்சாலும் நான் என் பவரை நான் காமிக்கிறேன்னு பிரதமர் வர்றப்போ பிரதமரை பார்க்குறேன் அப்படி இப்படின்னு சீனை போடுறார். பிரதமர் சந்திக்க மாட்டேன்றார். உடனே சுயநலத்தை பாருங்க, தமிழகத்திற்கு தர வேண்டிய கல்வி நிதியை தர வேண்டியன்னு அறிக்கை விடுறார். ஸ்டாலினை போய் பார்க்குறாரு.
ம்.
அரசியலில் யாரும் எதிரிகள் இல்லைன்றார். டேய், அதிமுக ஆரம்பித்ததே திமுக எதிர்த்து தான். தீய சக்தி தீய சக்தின்னு நீங்கள் சொன்னார் விஜய், அது சொன்னதே எம்ஜிஆர் தான், அப்புறம் ஜெயலலிதா. நம்முடைய அடிப்படையே திமுக எதிர்ப்பு தான். இவர் போயிட்டு அவன் கை கோத்துக்குன்னு அறிவாலயத்துக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு.
தெரியுதா? அப்போ இவர் அதுக்கான லீடர்ஷிப் குவாலிட்டி கிடையாது. நான் சொன்னபடி அதிமுக திமுக வீழ்த்தணும் உறுதியாக நிற்கிது. திமுக அதிமுக எப்படியாவது காலி பண்ணணும்னா அது தடையாக இருக்கிறது எடப்பாடி பழனிசாமின்னு எடப்பாடி பழனிசாமி எதிராக அவதூறை கிளப்புறாங்க, அவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க. அதற்கு ஒரு கோடாரி காம்பாக செயல்படுத்துறது OPS. அப்போ நீ அதிமுகவே வீழ்த்துறதுக்கு ஒரு சுயநலத்துக்கு தயாராகிட்டான். இப்படிப்பட்டவர் எப்படி ஒரு நீங்கள் கேட்குறீங்களா, எப்படி அவரை சேர்த்துறிய அதிமுக தயங்குது, எதுக்கு சேர்த்துக்கணும்னு கேட்குறாங்க. செல்லா காசை நாங்கள் எதுக்கு சேர்த்துக்கணும்? இன்னொன்று, நீ இருக்கிறப்போலாம் கோடாரி காம்பை மாதிரி நீ எல்லாருக்கும் நீ எதிராக தான் இருந்தீங்க. அதுக்கப்புறம் என்ன ஏதாவது ஒரு நீங்கள் இப்போ சசிகலா இருக்காங்க, இன்னை வரைக்கும் அதிமுக எதிராக அதான் சொல்கிறாங்களா? அதிமுக வீழ்த்தப்படணும்னு சொல்கிறாங்களா? இன்னை வரைக்கும் அதிமுக நல்லா இருக்கணும், அதிமுக தான் ஆட்சியை பிடிக்கணும், திமுக வீழ்த்தப்படணும்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி மேலே அவங்களோட யாருக்கா கோபம் இருக்குமா? அவ்வளோ கோபம் இருக்கும். எங்கேயாவது வெளிப்பட்டுச்சா? ஏன்னா தன்னுடைய செயல் தான் பார்த்து வளர்ந்த அதிமுக அறியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது. டிடிவி யாருங்க? என்ன பரம்பரை அதிமுக காரரா அவர்? சசிகலாவுடைய தங்கச்சி பையன்றதுனால அவர் உள்ளே வந்தார். நீ உக்காந்துட்டு அவர் அம்மாவுடைய கொள்கை எடப்பாடியை வீழ்த்துட்டா, அம்மாவுடைய கொள்கை எடப்பாடி வீழ்த்துறதா? அதிமுக ஆட்சி கட்டில் உட்கார வைக்கிறது. அப்போது நீங்கள் அதை சொல்லிக்கிட்டே அதிமுக வீழ்த்துற வேலையை திமுக உதவுற வேலையை பண்ணுகிறீங்க, ரைட்டா? அதனால் இவர்கள் வந்து வரலாற்றில் காணாமல் போயிடுவாங்க. இந்த எலெக்ஷன் முடியும் போது பாரு, பலர் காணாமல் போவாங்க, அதில் இவங்களும் காணாம போயிடுவாங்க.
நேற்று நடந்த தொகுதி பேர நிகழ்ச்சியில் கூட வந்து தவெகவை தாக்க வேண்டாம், நீங்கள் அவங்கள பற்றி எதுவும் பேசாதீங்க, அவங்க பார்த்துக்குவாங்க, சிறுபான்மையினர் ஓட்டுலாம் அவங்க பார்த்துக்குவாங்க, இந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தங்களோட கொள்கை தலைவராக எம்ஜிஆரை ஏற்றுக்கிறாங்க விஜய் அவர்கள். அதிமுக வந்து விஜய் சேருவார்கள் கூட இன்னுக்கும் வந்து ஒரு நிச்சயம் இருக்கிறதா சொல்லப்படுது. தவெகவை வந்து பிஜேபி உள்ளே கொண்டு வந்துருமா?
அதிமுக பாஜக விஜயை விமர்சிக்க வேணாம்னு முடிவுக்கு காரணமே என்னைக்கு இருந்தாலும் மீண்டும் பேச்சுவார்த்தை போய்கிட்டான். நான் தான் போடுறேன். இப்போ கூட சிடி நிர்மமா அப்படி இப்படின்னு போட்டிருந்தாரு, நான் கீழே போட்டேன். அவ்வளோ ஏன்பா கஷ்டப்படுறீங்க? ஓப்பனாக அறிவிச்சிருங்க. உங்கள் தலைவரை விட்டு ஒரு அறிக்கை விட சொல்லு, என்டிஏவோட கூட்டணி இல்லை, அது பற்றி யாராவது பேசுனீங்கன்னா அதுக்கு அர்த்தமே இல்லை, நாங்கள் என்டிஏ கூட கூட்டணி இல்லை.
ஈரோடு ஸ்பீச்சில் கூட இது மத்திய அரசு அவர் தாக்கிய பேசல விஜய் அவர்கள்.
ஏங்க பேச்சுவார்த்தை போகும்போது எப்படிங்க தாக்கி பேசுவார்?
ம்.
பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குங்க. பவன் கல்யாண் பேசிகிட்டு இருக்காரு, டெல்லி பாஜக பேசிகிட்டு இருக்குது.
ம். ம்.
இவருக்கே நாளைக்கு பிரச்சனை, டபுள் மைண்டட் இவர். விஜய்க்கு என்றைக்குமே சிங்கிள் மைண்டு கிடையாது. அதனால் அப்படி தடுமாறிட்டு இருக்காரு. அதனால் ஜனவரி எண்டு வரைக்கும் அவங்க பார்ப்பாங்க. ஜனவரிக்கு மேலே அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் வேலைக்கு ஆக மாட்டாங்க. விஜயை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறது இந்த ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ், இந்த சிடி நிர்மமா, அந்த மாதிரி டிஎம்கே டிக்கெட்டிங். இது வெளிப்படையாக டிஎம்கே எதிர்க்கிற மாதிரி காமிச்சாலும் ஒரு வகையில் இவர்கள் திமுகவை ஆதரிக்கிற மாதிரி மைண்ட் செட் உள்ளவங்க தான். அப்போ இந்த பிரச்சனை தான் விஜயை குழப்பிக்கிட்டு இருக்கு. அதனால் அவர் என்றைக்கு இருந்தாலும் திடீர்னு என்டிஏ கூட்டணி வர வாய்ப்பு இருக்கிறதுனால எதிர்க்க மாட்டேங்கிறார். இதுதான் காரணம். இன்னொன்று, ஒருவேளை இவர்கள் தனியாக நின்னாலும் அதுவும் அதிமுகவுடைய வெற்றிக்கு தான் காரணமாக அமையும். ஏன்னா விஜய் பிரிக்க போகிற வாக்குகள் பெரும்பாலும் திமுகவில் தான் பிரிக்கிறார். அந்த வகையிலும் ஒரு இதுதான் வந்தால் கூடுதல் லாபம்னு பார்க்குறாங்க.
உங்கள் கருத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார். நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.